ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 11th standard புக்கில் யூனிட் 7 உடைய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே பலவுள் தெரிக, குருவினா, சிறுவினா, நெடுவினா மூணையுமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதே லெசனில் இருக்க மொழியை ஆள்வோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எப்பவுமே இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மனிதரை பற்றி கொடுத்து அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்து நம்மளுடைய படித்தல் திறன், நம்மளுடைய கற்பனை திறன் பார்க்கறதுக்காக கொடுத்துருப்பாங்க. பட் இந்த முறை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த பேராகிராஃப்லேருந்து நமக்கு கீழே ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை நம்ம என்னன்னு பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா, மறந்ததும் மறைந்ததும் அப்படின்ற மாதிரி ஒரு 2 தொடர் கொடுத்துட்டு இதை வச்சு நம்மளை இன்னும் ஒரு 2 சென்டென்ஸ் உருவாக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு நமக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க, படித்ததும் படைத்ததும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு என்ன மைண்டில் வந்ததுன்னா, கண்டதும் கொண்டதும் உணர்ந்ததும் உவந்ததும் அப்படின்றது ஒரு 2 இது மைண்டுக்கு வந்தது. அதை நான் எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அழிந்த வரலாறு புதிய வெளிச்சம், அடிக்கோடிட்ட சொற்களின் எச்ச வகையை எழுதுக. அது என்ன மாதிரி எச்சம் அப்படின்றது கேட்குறாங்க. அழிந்தன்னும் போது இறந்த கால பெயரெச்சம், புதிய வெளிச்சம் அப்படின்னும் போது அது குறிப்பு பெயரெச்சம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அழியா சிறப்பிடம் அப்படின்ற ஒரு சொல்லுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. அழியா அப்படின்னும் போதே அது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். முதலிய முதலான அப்படின்ற சொற்களுடைய பொருளை அறிந்து அது சொற்றொடர் அமைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ முதலிய அப்படின்றது எந்த இடத்துல நம்ம பயன்படுத்துவோம்னா, ரெண்டுக்கும் மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வரும்போது அந்த இடத்துல முதலிய பயன்படுத்தணும். இரண்டே இரண்டு சொற்கள் இருந்ததுன்னா அதில் நம்ம முதலான பயன்படுத்தணும். மா, பலா, வாழை முதலிய பழங்கள் சுவை மிகுந்தவை அப்படின்றது நான் எழுதியிருக்கேன். இப்போ ரெண்டே ரெண்டு எழுதும் போது தமிழ், ஆங்கிலம் முதலான மொழிகளை கற்றான் அப்படின்றத எழுதியிருக்கேன். பத்தியில் உள்ள உயர்வு சிறப்பு உம்மையை கண்டு எழுதுக அப்படின்னும் போது அது உம் அப்படின்னு முடிகிறது. உயர்வு சிறப்பு அப்படின்னும் போது பேராசிரியர்களும் மதித்து போற்றும் அப்படின்ற ரெண்டுமே தான் உம் வகை. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றத பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேராகிராஃப் ஒரு இது ஃபுல்லாக இங்கிலீஷில் கொடுத்துட்டு அதோடைய தமிழாக்கம் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் இந்த இடத்துல என்னால் எழுத முடியலன்றனால இதை நான் உங்களுக்கு பிடிஎஃபாக டிஸ்பிளே பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு இருக்காங்க. மரபு சொல் அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சொல்லை எப்படி பயன்படுத்தினாங்க, எதுக்காக பயன்படுத்தினாங்களோ அது அப்படியே நாமளும் பயன்படுத்துறதா மரபு சொல் அப்படின்னு அர்த்தம். இப்போ எதிர்நீச்சல் அப்படின்ற ஒரு சொல்லை நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னா, வாழ்க்கையில் எத்தனை தோல்விகள் வந்தாலும் அவற்றை கடந்து எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி நான் ஒரு சில வார்த்தைங்க கொடுத்துருக்காங்க, அதுக்கான மரபு சொற்களுக்கு நம்ம ஒரு சென்டென்ஸ் எழுதணும் அப்படின்ட்டு.
இப்போ வரைபடம் கொண்டு விவரிக்க அப்படின்னும் போது இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சர் வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணணுமா, அதுக்கு என்ன எப்படிப்பட்ட சென்டென்ஸ் மேக் பண்ணணும் அப்படின்றத மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்கள் பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். வழி தெரியாத ஒருவர் உங்களிடம் வந்து நகலகத்திற்கு வழி கேட்கிறார். கீழ்காணும் வரைபடத்தை கொண்டு அப்புதியவருக்கு வழிகாட்டுங்கள். எப்படி நம்ம இந்த இடத்துல வழி சொல்வோம் அப்படின்றது பார்ப்போம். பட் இப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு எப்படி புரிஞ்சுதுன்றதை வச்சு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு இதே எழுதணும்னாலும் ஓகே, இல்லை நீங்கள் என்ன யோசிச்சு எழுதுறீங்களோ அது மாதிரியும் ஓகே. எதிரில் நிற்கும் வாய்க்கால் தெருவில் நடந்து நேராக சென்றால் திருவள்ளுவர் தெரு வரும். அங்கு இடப்புறம் திரும்பி நடந்தால் ஒரு நாற்சந்தி வரும். அப்படின்னா அந்த நான்கு வழி சாலை சொல்லுவாங்களே, எப்படி பிரியும் பார்த்தீங்களா ரோடு, அதுதான் அந்த நால் சந்தி சொல்லுவாங்க. இப்படியும் போவோம் இப்படியும் போவோம் இப்படி போவோம், அதுதான். அங்கு மேலே தேர் தெருவும் தெற்கு தேர் தெருவும் சந்திக்கும் முனையில் நகலகம் உள்ளது. இங்கே பாருங்க, இது ரெண்டு இடத்துலையும் சந்திக்கிற இடத்துல நகலகம் இருக்கு அப்படின்னு நம்ம வழி சொல்லுவோம். அந்த மாதிரி எழுதலாம். நம்ம எப்போவுமே இந்த இலக்கிய நயம் பாராட்டுக செப்பரேட் வீடியோவாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை நம்ம தனி வீடியோவாக பார்க்கலாம். அடுத்து என்னெல்லாம் இருக்குது இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே திருப்பியும் ஒரு mozhiyodu vilaiyadu கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸ்குள்ளே நிறைய சொற்கள் இருக்குது. வகுப்பறை, தாமதம், மன்னிப்பு, காமராசர், வெளியேற்றம், திறமை, விளையாட்டு, கூடுதல் நேரம், புறக்கணிப்பு, வகுப்புன்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைங்க இருக்குது. இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம கேதர் பண்ணி ஒரு புதிய சொல் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன ஆல்ரெடி நமக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ இங்கே சப்போஸ் இப்படி பிளாக் ஆயிடுச்சுன்னா அந்த அதில் இருக்க சொற்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரூட் இருக்குன்னா அந்த ரூட்டை இருக்கிற வேர்டை வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸ் உருவாக்கணும். மாணவர்கள் வகுப்பறையினுள் நுண்கலைகளையும் கற்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை யூஸ் பண்ணி, அதாவது மேக் பண்ணியிருக்கேன். மாணவர்கள் தவறாமல் பள்ளிக்கூடம் செல்வதற்கு காமராசர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். நான் ஏன் இங்கே காமராசர் அதிகமாக யூஸ் பண்ணுறேன்னா, நான் இந்த லெசன் கேதர் பண்ணும்போது இந்த இடத்துல அவருடைய நேம் பார்த்துட்டேன். ஸோ அதனால் அதை வச்சு ஒரு ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பள்ளி தொடங்கும் முன் கூட்டு வழிபாடு நடக்கும் அப்படின்னு நான் ஒரு சென்டென்ஸ் எடுத்திருக்கேன், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா, சிந்தனை வளர்வதற்கும் திறமை கூடுவதற்கும் நுண்கலை பயிற்சி இன்றியமையாதது. இப்படி ஒரு 3 சென்டென்ஸ் என்னால் மேக் பண்ண முடிஞ்சுது. ஸோ நீங்கள் இப்படி பார்க்க சொல்கிறாங்க, உங்களுக்கு புரியுதா? இது இப்படி நம்ம போயிட்டே இருக்கோம், இப்படி மேக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த இடத்துல ஏதாவது பிளாக் வந்துருச்சுன்னா இதுக்குள்ளே போய் அந்த வேர்டை நம்ம யூஸ் பண்ணி சென்டென்ஸ் மேக் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஓரளவு புரிஞ்சிருக்கும்.
படித்து பார்த்து படைக்க கோடையை சாடுகின்றவனே குளிர் தளிர்களை வெட்டிய போது மகிழ்ந்தாய் அல்லவா. கோடை காலத்தை நம்ம திட்டுறோம், நம்ம தானே மரங்களை வெட்டுறோம் அப்படின்றது இதுக்கான மீனிங். நெக்ஸ்ட் நிற்க அதற்கு தகன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் என்னன்னு பார்ப்போம். இந்த இடத்துல வந்து ஒரு அடையாளம், அதில் நம்ம எதை பெருமைப்படுத்தி சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்டிங் யூஸ் பண்ணணும். இந்தியன் அப்படின்றது நம்ம எல்லாருமே வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்றது ஒரு ஒருமைப்பாடு. அந்த ஒருமைப்பாடை வச்சு அவங்க ஒரு சென்டென்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழன் அப்படின்னாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வர்றது தலை நிமிர்ந்து வாழ்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லலான்ட்டு. மாணவன் எப்படி இருக்கணும்னா கசடர கற்கிறேன், நம்ம எழுதிக்கணும், நம்ம செய்கிற மாதிரி எழுதிக்கணும். மகன் மகள் எப்படி இருக்கணும்? செய் நன்றி மறவாமல் இருக்கணும், அதான் செய் நன்றி மறவேன். சகோதரன் சகோதரி எப்படி இருக்கணும்? சுற்றம் பேணி வாழ்வேன். தோழன் தோழி எப்படி இருக்கணும்னா ஏழமையை பேசேன், அவங்களுடைய வறுமையை பற்றி நம்ம பேசக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படின்றது இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம யூனிட் 7 உடைய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.